நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான்டா சொல்லணும்.
அனைவருக்கும் வணக்கம். பெண்கள் குறித்து பெரியார் சொல்லாத கருத்தை சொன்னதாக சொல்லிவிட்டார் என்று சொல்லி நாம் தமிழர் கட்சியுடைய தலைமை பொறுப்பாளர் சீமான் அவர்கள் மீது திமுக, தாபேதிக, திக உள்ளிட்ட பெரியாரிய இயக்கங்கள் தமிழ்நாடு முழுக்க அறுபது புகார்கள் கொடுத்திருக்காங்க. இந்த அறுபது புகார்களில் இதுவரைக்கும் ஆறு எஃப்ஐஆர்கள் போடப்பட்டிருக்கிறதா. குறிப்பாக வடலூர் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் அது புகார் எஃப்ஐஆராக மாற்றப்பட்டிருக்கிறது. பொதுவாக ஒரு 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 சம்பவம் நடக்குது அப்படின்னா அந்த சம்பவத்துக்கு ஒரு எஃப்ஐஆர் தான் போடணும்னு சொல்லி நீதிமன்றம் சொல்லியிருக்கு. ஆனால் அதிகாரம் நம்ம கையில் இருக்கு, ஆட்சி நம்ம கையில் இருக்கு, யாரு வேணாலும் மேலாலும் என்ன வழக்காலும் போடலாம் அப்படிங்கிற அதிகார துஷ்பிரயோகத்தில் அண்ணன் சீமானவர்கள் பேசிய பேச்சுக்கு எதிர்பேச்சு பேசலாம். அந்த கருத்துக்கு நீங்க ஆதாரம் கேட்குறீங்க, ஆதாரத்தை தர தயார்னு அண்ணன் சீமான் சொல்றாரு. ஆதாரங்களை சமூக வலைதளங்களில் நாம் தமிழர் கட்சி எடுத்து போட்டுக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் அண்ணன் சீமானவர்கள் மீதும் நாம் தமிழர் கட்சியின் மீதும் இந்த கருத்துக்கு எதிர்கருத்து வைக்க வேண்டியவங்க அண்ணன் சீமான் வீட்டை வந்து முற்றுகையிட வருது, அண்ணன் சீமான் வீட்டுக்கு வரக்கூடிய நாம் தமிழர் கட்சி பொறுப்பாளருடைய வாகனத்தை கல்ல கொண்டு எறிகிறது, நாம் தமிழர் கட்சியுடைய கொடியை கலட்டி க தரையில போட்டு மிதிக்கிறது, அண்ணன் சீமான் அவர்கள் குறித்து ஆபாசமான முறையில் சமூக வலைதளங்களில் செய்திகளை பரப்புறது, மதுரையில் அண்ணன் சீமான் குறித்து ஆபாசமாக சுவரொட்டி அடித்து ஒட்டுவது, அண்ணன் சீமானுடைய புகைப்படத்தை செருப்பை கழட்டி அடிக்கிறது, அண்ணன் சீமானுடைய புகைப்படத்தை வச்சு எரிக்கிறது, அண்ணன் சீமான் அவர்களுடைய உருவப்படத்தை கொளுத்துறது, நாம் தமிழர் கட்சி கொடியை கொளுத்துறது என்று ஆபாசத்திலையும் வன்முறையிலையும் அவதூறிலையும் இறங்கி இருக்கிறது பெரியாரிய கும்பல். ஆனால் நாம் தமிழர் கட்சி சமூக வலைதளங்களை என்ன பண்ணிருக்கு அப்படின்னா, இவங்க கொளுத்துற மாதிரி பெரியார் சிலை உருவப்படத்தை கொளுத்தல, பெரியாருடைய தீக்கா கொடியை கொளுத்தல, பெரியாருடைய சிலையை உடைக்கல. ஆனா நாம் தமிழர் கட்சி என்ன பண்ணுது அப்படின்னா, ஈரோடு வெங்கட ராமசாமி என்கிற அந்த பெரியார் எப்படியெல்லாம் தமிழ் சமூகத்துக்கு எதிராக பேசியிருக்காரு, என்னென்ன பொய்யெல்லாம் சொல்லியிருக்காரு என்று ஆதாரப்பூர்வமா எடுத்து உடைச்சுக்கிட்டு இருக்காங்க. சுபவீர பாண்டியன் இந்த இந்த சொல்லுவாங்கல்ல, பே ஈ ஈர பேனாக்கி பேனை பெருமாளாக்கி அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த வேலையை பார்த்துட்டு சுபவீர பாண்டியன் தான் சும்மா கிடந்த தேரெடுத்து தெருவில் விட்டுருக்காப்புல. ஒட்டு மொத்தமான பர்னிச்சரும் உடைக்கப்பட்டிருக்கிறது. பெரியார் குறித்து இதுவரைக்கும் மற்றவங்க பேசுனது தான் எல்லாரும் கேட்டுட்டு இருந்தாங்க. பெரியாரே பேசுனது இப்பதான் முத முறையா தமிழ் சமூகம் கேட்க ஆரம்பிச்சிருக்கு. மானமுள்ள ஆயிரம் பேரோட போராடலாம், மானம் இல்லாத ஒருத்தன் கூட கூட போராட முடியாது அப்படின்னு பெரியார் சொல்லிட்டாருன்னு சொல்லுவாங்களே, அது பெரியார் சொன்னது இல்லை. ஏதாவது ஒன்று எழுதுறது, கீழே ஈவே ராமசாமின்னு போட்டுக்கிறது. முருங்கா சாம்பார் வைப்பது உடம்புக்கு நல்லதுன்னு போட்டு கீழே சேகவரன்னு போட்டிருப்பாங்க. உலகத்தில் உள்ள புரட்சிகர கருத்துக்கள்லாம் போட்டு சேகவரன்னு போடுற மாதிரி உலகத்தில் ஆக சிறந்த தத்துவ ஆசிரியர்கள், புரட்சியவாதிகள், சிந்தனையாளர்கள் இவங்க சொன்ன கருத்தை எடுத்து கொண்டு வந்து கீழே ஈவே ராமசாமி அப்படின்னு ஊரா விட்டு பிள்ளைக்கு தன்னோட இன்சியலை போட்டுக்கிறது, ஸ்டிக்கர் ஓட்டுறது. அந்த வேலையை ராமசாமி வகைராக்கள் நல்லா பார்த்துருக்காங்க. இமாம் சாபி என்கிற எட்டாம் நூற்றாண்டை சார்ந்த பாலஸ்தீன துறவி ஒருத்தர் சொல்றாரு, அறிவுள்ள ஆயிரம் பேரோடு மோதலாம், அறிவில்லாத ஒருத்தன் கூட கூட மோட முடியாதுங்கிறாரு. இவன் அதை அறிவை எடுத்துட்டு மானத்தை போட்டுக்கிட்டாங்க. மானமுள்ள ஆயிரம் பேரோடு விவாதிக்கலாம், மானம் இல்லாத ஒருத்தன் கூட விவாதிக்க முடியாது அப்படின்னு பெரியார் சொன்னார்கள். பெரியார் சொல்ல இமாம் சாபி சொன்னது சம் அது கூகுளில் போனாலே கிடைக்குது. நாம் தமிழர் கட்சி இதை எடுத்து உடைக்குது. குலக்கல்வி திட்டத்தை வந்து பெரியார் தான் வந்து தமிழ்நாட்டிலேருந்து நீக்கினாரு. பெரியார் மட்டும் இல்லைன்னா சீமான்லாம் என்ன படிச்சிருக்க முடியுமா? நீங்களாம் பேசியிருக்க முடியுமா? எது சொன்னாலும் சரி, பெரியார் மட்டும் இல்லைன்னா, பெரியார் மட்டும் இல்லைன்னா. நம்மளை படிக்க வச்சது கல்வி கண் திறந்த கர்ம வீர காமராஜர். இல்லை இல்லை இல்லை, காமராஜரையே பள்ளிக்கூடம் திறக்க வச்சது பெரியார் தான். காமராஜர் முதலமைச்சர், பெரியார் யாரு? வார்டு கவுன்சிலர் கூட கிடையாது. இவரு இவர் தமிழர்களை படிக்க வச்சாராம். சரி, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தமிழர்களை ராமசாமி படிக்க வச்சாரு. கேரளா கூடிய மலையாளி யார் படிக்க வச்சா? கர்நாடகாவில் இருக்கக்கூடிய கன்னடர்களை யார் படிக்க வச்சா? நம்மளை விட லிட்ரஸி ரேட்ல அதிகமாக இருக்கிறது கேரளா. நம்மளை தாய் தாண்டி போய் கொண்டிருக்கிறது மகாராஷ்டிரா. மகாராஷ்டிராவில் இருக்கக்கூடிய மராட்டியர்களை எந்த ராமசாமி எந்த பெரியார் படிக்க வச்சார்? ஆந்திராவில் இருக்கக்கூடிய தெலுங்கர்களை எந்த ராமசாமி படிக்க வச்சாரு? குஜராத்தில் இருக்கவங்களை, ராஜஸ்தானில் இருக்கக்கூடியவங்களை, உத்தரப்பிரதேசத்தில் இருக்கக்கூடியவங்களை, மகரா ம மத்திய பிரதேசத்தில் இருக்கக்கூடியவங்களை, பஞ்சாபில் இருக்கக்கூடியவங்களை எந்த ராமசாமி படிக்க வச்சா? உங்களுடைய சூத்திர பட்டத்தை போ போக்கி மூத்திர சட்டை தூக்கிக்கிட்டு இதே தூக்கிட்டு வந்துருவாங்க. ஒரு ஆப்ரேஷனுங்க அன்னைக்கு ரேட்டுக்கு முப்பதாயிரம் ரூபா இருந்தால் போதும். முப்பதாயிரம் ரூபா செலவு பண்ணதுக்கு கஞ்சத்தனம் பிடிச்சிக்கிட்டு முப்பதாயிரம் ரூபா இருந்த ஆப்ரேஷன் பண்ணி அழகா யூரின் போகிறதுக்கு ஒரு ஒரு வழி பண்ணி வச்சிருப்பாங்க. அதை பண்ணாம கஞ்சத்தனம் பண்ணி சொந்த, அதாவது காசு செலவு பண்ணது கஞ்சத்தனம். குளிக்க மாட்டாராம், வாரத்துக்கு ஒரு முறை தான் குளிப்பாராம். நான் சொல்லல, அண்ணாதுரை சொல்லியிருக்காரு. இந்த பழக்கம் எனக்கு எப்படி வந்தது? என்னுடைய குருநாதர் அவர் வாரத்துக்கு ஒரு முறை வேட்டி கட்டுவார். ஒரு வேட்டியவே ஒரு வாரம் கட்டியிருக்காங்க. என்ன நாத்தம் அடிச்சிருக்கும் பாருங்க. பேச்சில் மட்டும் நாத்தம் கிடையாது, ஒழுக்கம் கிடையாது. ஒரு நாளைக்கு ரெண்டு வேளை குளிச்சா கூட இன்னைக்கு வேர்க்குது, நாத்தம் அடிக்குது. அது ஊரா உள்ள செண்டப்புறம் போட வேண்டியிருக்கு, பக்கத்துல இருக்கவன் இருக்க முடியல. ஆனா வாரத்துக்கு ஒரு முறை குளிச்சிருக்காங்க, வாரத்துக்கு ஒரு முறை பல் தேய்ச்சிருக்காங்க. ஏன்டா தாடி வச்சுன்னு கேட்டா சேவிங் பண்ண காசு இல்லாமல அதுல மிச்சப்படுத்திருக்காங்களாம். அதுல மிச்சப்படுத்தி சிக்கனம் பண்ணி தமிழ் சமூகத்துக்கு ஏதாவது கொடுத்துட்டு போயிருக்காரா? தமிழ் இனத்துக்கு ஏதாவது கொடுத்துட்டு போயிருக்காரா? இல்ல தெலுங்கர்களுக்கு, இல்ல நாயுடுகளுக்கு, இல்ல நாயக்கர்களுக்கு, ஈரோட்டு மக்களுக்கு, சொந்தக்காரனுக்கு கிடையாது. வீரமணிக்கும் அவர் மகன் அன்புராஜிக்கும் ஒட்டுமொத்த சொத்தையும் மொத்தமா ஆட்டையை போட்டு வச்சுக்கிட்டு பெரியார் சுயமரியாதை பிரச்சாரத்தினுடைய நிறுவன தலைவராக இருந்து கொண்டு சொத்தை புறா அனுபவிச்சுக்கிட்டு பெரியாருடைய கருத்துக்களையும் அவர் அவர் நல்லதே சில நல்லதும் பேசிட்டு வச்சுக்கோங்களேன், அந்த நல்லதையும் சேர்த்து ஒரு சில நல்லது இருக்கும்ல, நாலு வார்த்தை ரொம்ப நல்ல வார்த்தை நாலு வார்த்தை இருக்காதா, அதையும் சேர்த்து மொத்தமாக வச்சுக்கிட்டு அரசை அரசுடைய ஆக்கவன் அதை வச்சு பணம் சம்பாதிக்கிற வீரமணி சொல்றாரு, பகுத்தறிவு உள்ளவர்கள் பெரியாரை விமர்சிக்க மாட்டார்கள், பைத்தியங்கள் தான் பெரியாரை விமர்சிக்கும் அப்படின்னு சொல்றாரு. ப்ரோ, அது கண்ணாடி.
சொந்த புத்தி தேவையில்லை, பெரியார் தந்த புத்தி போதும்னு சொல்லி சொன்னது யாரு? வீரமணி தான். சொந்தமா புத்தி வேணும். எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு என்று நம்முடைய வள்ளுவ பெரும்பாட்டம் சொல்றாரு. பெரியார்னு ஒருத்தர் இருக்க போய் தான் நம்மளாம் இன்னைக்கு சுயமா சிந்திக்கிறோம். இவங்களுக்கு பெரியாரை படிக்கவே இல்லைங்க இவனுமே.
பாசத்துக்காக மனுஷன் புள்ள பெற்றுக்கணும்னு அவசியம் என்ன இருக்கு? என்ஜாய்மெண்ட் விதவுட் ரெஸ்பான்சிபிலிட்டிங்கிற வார்த்தையை பயன்படுத்தினார் ஐயா இங்கிலீஷ்லயே. நான் மகிழ்ச்சி அடையினேன், அதுக்காக நான் தூக்கி போன அவசியம் இல்லையா, அவன் போனா போயிட்டு போறான் அப்படின்னு நினைப்பாரு.
அதுல பேச வர்றார் வீரமணி. அவன் நிரோத்து கம்பெனிக்கு விளம்பரம் கொடுக்க சொன்னாலும் கொடுப்பான், ரூபா கொடுத்தா. அப்படி ஒரு லூஸ் மாதிரி மாறிட்டான்.
நாம் தமிழர் கட்சி கண்ணியத்தோடு பேசுது. பெரியார் தமிழை சனியன் என்றார், பெரியார் தமிழை காட்டுமிராண்டி மொழி என்றார், இஸ்லாமியர்களை நீ வந்து இந்தியா விட்டு போன்னு சொன்னாரு, துளுக்க பயில்கன்னு திட்டினாரு, இன்னைக்கு ரவிக்க விலை ஏறினதுக்கு புலச்சியும் பறச்சியும் ஜாக்கெட் போட்டதான் காரணம்னு சொன்னாரு, இஸ்லாமிய வெறுப்பு கிறிஸ்தவ வெறுப்பை கொட்டினாரு, பார்ப்பனர்களுடைய பார்ப்பனர் அடிக்கணும், பார்ப்பன வீடுகளை கொளுத்தணும்னு சொன்னாரு. ஒரு குறிப்பிட்ட சமூகத்துல பிறப்பதனாலேயே ஒருத்தன் கெட்டவன் அப்படிங்கிற எண்ணத்தை தமிழ் சமூகத்துல விதைத்தவர் பெரியார். சாதி ரீதியாக எல்லாரையும் பார்த்தாரு அப்படின்னு நாம் தமிழ்ச்சி ஆதாரத்தை எடுத்து போடுது. திமுகவுடைய பொதுச் செயலாளர் பொருளாளர் துரைமுருகன் போய் அவரே சொல்றாரு, பெரியார் போய் பேசும்போது அப்புறம் என்ன யார் நீ அப்படின்னு கேட்டார். எந்த ஊருன்னு கேட்டார். வேலூர்னு சொன்னேன். உன் பேர் கேட்டார், துரைமுருகன் சொன்னேன். என்ன சாதின்னு கேட்டார். நான் வன்னியர்னு சொன்னேன். நீ வன்னியர்னா பெருமைப்பட்டுக்காத, நீயும் பறைய மாதிரி தான், நீயும் சூத்திரம் தான் அப்படின்னு சொல்லி சொன்னாரு. அப்ப எவன் போனாலும் சாதி கேட்டாரு அப்படிங்கிறார். வாசுகி கம்யூனிஸ்ட் வாசுகி சொல்றாங்க, அவங்க தாயார்ட்ட கேட்கும்போது என்ன யாரை கல்யாணம் பண்ணிக்க போறேன்னா ஒரு பாப்பா பிராமணர் கல்யாணம் பண்ணிக்கிறேன், போய் போய் பாப்பான் தான் உனக்கு கிடைச்சானா, பாப்பானா பிறந்தாலே பிராமணரா பிறந்தாலே அவன் கெட்டவன், அவன் தப்பானவன், அவன் அயோக்கியன் அப்படிங்கிற மனநிலை அயோக்கியத்தனமான மனநிலையா இல்லையா? சாதி வெறுப்பா இல்லையா? ஏன் பிராமண சமூகத்தில் பிறந்தவங்க நல்லவங்க யாருமே இல்லையா? ஒட்டுமொத்த பிராமண சமூகத்தில் ஒரு பிறந்தாலே அவன் கெட்டவனா தான் இருக்கணுமா? இது எப்படி பிறப்பின் அடிப்படையில் ஒருத்தன் கெட்டவனா எப்படி பிறக்க முடியும்? ஊவே சாமிநாத ஐயரும் வைத்தியநாத ஐயரும் பாரதியும் இதே சமூகத்தை தானே பிறந்திருக்காங்க. இதே வ உ சிதம்பரனாருடைய உற்ற தோழராக இருந்து வ உ சிதம்பரனாரு சிறைக்கு சென்ற எத்தனையோ பிராமணர்கள் இருக்காங்க. இந்திய விடுதலைக்காக போராடி எத்தனையோ பிராமணர்கள் இருக்காங்க. தமிழ்நாட்டில் இந்தி மொழி எதிர்த்தை போராடிய பிராமணர்களும் இருக்காங்க. ஜல்லிக்கட்டு போராட்டத்தில் கலந்து கொண்ட பிராமணர்கள் இருக்காங்க. கூடங்குளம், ஸ்டெர்லைட்டு, மீத்தேன் போராடிய பிராமணர்களும் இருக்காங்க. இந்த சமூகத்திற்காக எத்தனையோ தியாகங்களை செய்த பிராமணர்களும் இந்த நிலத்துல இருக்கதான் செய்தாங்க. இன்னைக்கும் என் திமுகவில் பிராமணர்கள் இல்லையா? முரசொலி மாறன் ஃபேமிலியில், தயாநிதி மாறன் கலாநிதி மாறன் ஃபேமிலியில், இன்னைக்கு திமுக குடும்பங்கள்ல பிராமணர்கள் இல்லையா? அப்ப அந்த பிராமணர்களும் இழிவானவர்களா? அவர்களும் அயோக்கியத்தனமானவர்களா? அவர்களும் இந்த மொழிக்கும் இனத்துக்கும் பண்பாட்டுக்கும் கலாச்சாரத்துக்கும் எதிரானவர்களா? அப்போ ஒரு சமூகத்துல பிறந்தாலே அவன் தப்பானவங்கிற மனநிலை எவ்வளவு மோசமான மனநிலையா இருந்திருப்பார் பெரியாரு ராமசாமி அப்படிங்கிறத நாம் தமிழ் கட்சி உடைக்குது. ஊதி பெரிதாக்கப்பட்ட பிம்பம் அப்படிங்கிறத உடைச்ச உடனே கனிமொழி அக்கா வந்துட்டாங்க, அண்ணன் திருமாவளவன் வந்துட்டாரு, துரைமுருகன் வந்துட்டாரு. திமுக சார்பில் புகார் கொடுக்குறாங்க, தாப்பேத்திகா சார்பில் புகார் கொடுக்குறாங்க. கனிமொழி ஒருபடி மேலே போய் சீமானவர்கள் வந்து அவருடைய அரசியல் அடையாளம் இழந்து கொண்டிருப்பதால் பெரியாரை பேசி அடையாளப்பட்டுக்கணும்னு நினைக்கிறாங்க. இன்னைக்கு நாம் தமிழர் கட்சி தலைவர் சீமான் அவர்கள் பேசினாதான் அது ட்ரெண்டு, அது விவாதம். இல்லைன்னா ஊடகங்களுக்கு செய்தி கிடையாது. இல்லைன்னா உங்க உதயநிதி பேசி கிழிச்சிருவாரா? உங்க அண்ணன் ஸ்டாலின் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் பேசி அப்படியே அறுத்து தள்ளிடுவாரா? அவர் பேசுறது டிபேட்டா மாறிடுமா? யார் பேசுறதுக்கு டிபேட்டா மாறுது? யாருக்கு அரசியல் அடையாளம் இழக்க போறாங்க? யார் அரசியலை வைத்து தமிழ்நாட்டில் மேலே ஏற போறாங்கிறத காலம் பார்க்க தானே போகுது. பொய் சொல்லி மக்கள்கிட்ட வாக்குறுதி கொடுத்து நீங்களாம் பேசலாமா? வாயை திறந்து பேசலாமா? ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இதே மரியாதைக்குரிய அக்கா கனிமொழி அவர்கள் வந்து என்ன பேசுனாங்க? நாங்கள் தமிழ்நாட்டில் தான் அதிகமான விதவைகள் இருக்காங்க, இளம் விதவைகள். அந்த அதுக்கு காரணம் வந்து டாஸ்மாக் தான். நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் பூர்ண மதுவிலக்கு கொண்டு வரணும்னு சொன்னாங்க. பூர்ண மதுவிலக்கு கொண்டு வந்து டாஸ்மாக மூடி பெண்களை காப்பாற்றும் என்று பொய்யான வாக்குறுதி பேசிய நீங்கள் அண்ணன் சீமானை விமர்சிக்கலாமா? நானும் ஆட்டத்தில் இருக்கேன் அப்படின்னு காட்டிக்கணும். இல்லைன்னா திமுக கோச்சிக்கும், திடல் திண்ணிகள் கோச்சிக்குவாங்க அப்படின்னு நம்ம அண்ணன் திருமாவளவன் இறங்கிட்டாரு. தமிழ்நாட்டில் சாதிய ரீதியான அடக்குமுறை ஒடுக்குமுறை நடைபெறுது. வேங்க வயலுக்கு இன்னும் தீர்வில்லை, மேல்பாதி சிக்கலுக்கு தீர்வு இல்லை, ஆணவ படுகொலைகளுக்கு தீர்வு இல்லை, எத்தனையோ சாதிய துவேஷங்கள் சாதிய கொலைகள் நடக்கிறது. அதை கண்டிக்கலை, அதை து அதை அதை வந்து தடுத்து நிறுத்தி திமுக கூட இருந்து கொண்டே அதை போராடுவதற்கு எந்த விதமான அடிப்படையும் எடுக்காம எந்த விதமான போராட்டங்களையும் முன்னெடுக்காத மரியாதைக்குரிய அண்ணன் திருமாவளவன் அவர்கள் சங் பரிவாருடைய குரலாக ஒலிக்கிறார். வா ஒன்னா வந்துருவாங்க, சங்கி குரல், மங்கி குரல். வேங்க வயல்ல சாதி ரீதியான பிரச்சனை இல்லை அப்படின்னு saattai duraimurugan சொல்றாருன்னு சொல்லி திருமாவளவன் கேட்குறாங்க. அவர் சங் பரிவாருடைய குரலா ஒலிக்கிறார், சங்கிகளுடைய மனநிலையோடு ஒலிக்கிறார். இப்படி சொல்பவர்கள் சாதியவாதிகள். பேரை கேட்டாலே டப்புன்னு டெம்ப்ளேட்டா வச்சிருப்பாரு போல இருக்கு. அதே மாதிரி இப்ப சீமான் உடனே சங் பரிவார் எவன் என்ன பேசினாலும் பிஜேபி பி டீமு, சங் பரிவார் குரல், சங்கி, பாஜக, பிஜேபி பெரியார் எதிர்ப்பிற்கு பல காரணங்கள் இருக்கலாம். ஆனால் நாங்கள் எதிர்ப்பிற்கு ஆதாரப்பூர்வமான காரணம் இருக்கு. தமிழ் சமூகத்தில் ரெட்டமலை சீனிவாசனாரும் அயோத்திதாச பண்டிதரும் ஜீவானந்தரும் சிங்காரவேலரும் வள்ளுவரும் வைகுந்தரும் வள்ளலாரும் செய்ததை பெரியார் செஞ்சாரா? இல்ல அவங்க இவர் செஞ்சதை அவங்க எதுவும் செய்யாம இருந்தாங்களா? பெரியாரை எதிர்த்து விட்டு ரெட்டமலை சீனிவாசனாரையும் அயோத்திதாச பண்டிதரையும் அம்பேத்கரையும் கொண்டாடுவது என்பது ஒடுக்கப்பட்ட சமூகங்களை ஏமாற்றுவது. இது மாதிரியான ஒரு ஏமாற்று வார்த்தை ஏதாவது இருக்கா? அது என்ன பெரியாரை பேசிட்டு இவங்களை பெரியாரை தாழ்த்தி விட்டு இவங்களை உயர்த்தி பேசினா அது ஒடுக்கப்பட்ட மக்களை ஏமாத்துறதாவும்? ரெட்டமலை சீனிவாசனார் அந்த சமூகத்தில் பிறந்து வலிகளையும் வேதனையும் அனுபவித்து தனக்கு நடந்தது இன்னொருத்தருக்கு நடக்கக்கூடாது என்று போராடினாரு. இந்திய நிலப்பரப்புல தமிழ்நாட்டில் முதல் ஒடுக்கப்பட்ட சமூகத்துடைய சட்டமன்ற உறுப்பினராக மாறி லண்டன் வட்டமேசை மாநாட்டில் கலந்து கொண்டு ஒடுக்கப்பட்ட சமூகத்துக்காக பேசினார். அப்படி பெரியார் ஏதாவது பேசியிருக்காரா? அயோத்திதாச பண்டிதர் அன்றைக்கே தமிழன் என்ற நாளிதழ் நடத்தி உன்னை தாழ்த்தப்பட்டவன் என்று சொன்னால், பறையன் என்று சொன்னால் நீ தாழ்ந்து நிற்காத அப்படின்னு அன்னைக்கு பேசினார், எழுதினாரு. அவர்களை நாங்கள் கொண்டாடுவது என்பது எங்கள் முன்னோர்கள், எங்களுடைய முன்னத்து ஏர்கள் தமிழ் சமூகத்திற்காக தங்களுடைய ஒட்டுமொத்தமான வாழ்வையும் அர்ப்பணித்தவர்கள் என்று போராடுறோம். அதே போலதான் சிங்காரவேலர், அதே போலதான் ஜீவானந்தத்தை கடைசி வரைக்கும் சாதி மறுப்பு திருமணம் செய்து கொண்டதை வெளியே சொல்லாமலே வாழ்ந்து செத்து போனாரு ஜீவானந்தம். ஆனா இவங்க எவனை பார்த்தாலும் சாதி கேட்குது, எவனை பார்த்தாலும் வந்து ஒரு குறிப்பிட்ட சமூகத்தில் பிறந்தாலே அவனை வந்து துவேஷமாக பார்க்கிற ஒருத்தருடைய பிம்பத்தை உடைக்கும் போது உங்களுக்கு எங்க வலிக்குது? எந்த ஒரு தனிநபரையும் தனிப்பட்ட ரீதியாக விமர்சிப்பதை நாம் தமிழர் கட்சி ஒருபோது விரும்பல. அது நான் அது ஏற்புடையதும் கிடையாது. ஈரோட்டு வெங்கட்ட ராமசாமி என்கிற இந்த பெரியார் என்ன பேசினாருங்கிறத நம்ம எடுத்துக்கொண்டு போறோம். இவரெல்லாம் தப்பு தப்பா பேசி வச்சிருக்காரு. இவர் தமிழ்ல காட்டுமிராண்டி மொழிங்கிறாரு, தமிழ் சனியை விட்டொழிங்கிறாரு, வேலை காட்ட இங்கிலீஷ் பேசுன்னு சொல்றான். இவனை எப்படி தமிழ் தலைவராக, இவர் எப்படி தமிழ் தலைவராக நாம் ஏற்க முடியும்னு சொல்லி தான் நாம் தமிழர் கட்சி கேட்குது. தனிப்பட்ட அவருடைய குணாதிசயங்கள் குறித்தோ தனிப்பட்ட கேரக்டர்ஸ் குறித்தோ நாம் தமிழர் கட்சி பேசல. நாம் தமிழர் கட்சி கருத்தியலா பேசுது. ஆனா இந்த கழிசடைகள் பெரியாரிஸ்டுகள் என்கிற போர்வையில, இவர்கள் பகுத்தறிவாதிகள் என்ற போர்வையில, முற்போக்குவாதிகள் என்ற போர்வையில கார் கண்ணாடியை உடைக்கிறடா அறிவு கட்டவனே முட்டாளே, பரதேசிய வெங்காயமே, கார் கண்ணாடியை உடைக்கிற, இதுதான் பகுத்தறிவா? இதான் நீ பெரியார படிச்ச லட்சணமா? இதான் உனக்கு பெரியார் கத்துக் கொடுத்தாரா? ஒரு ஆபாசமா சூரட்டி ஓட்டுறான் மதுரையில போய் ஒரு அயோக்கிய பையன் அண்ணன் சீமானுடைய புகைப்படத்தை போட்டு ஆபாசமா சித்தரிச்சு சூரட்டி ஓட்டுறான். இதான் பகுத்தறிவு, இதான் சுயமரியாதை, இதான் உன்னோட தன்மானம், இதான் உனக்கு வந்து நீ கத்துக் கொடுத்த சமூக விடுதலை. என்ன அவர் அரிட்டா அதே மதுரையில போன வாரம் தான் டங்ஸ்டனுக்கு எதிராக மக்கள்கிட்ட போராட்டி வந்திருக்காரு. அப்படிப்பட்ட ஒருத்தரை கொண்டு போய் நீ மதுரையில் ஆபாசமா ஓட்டினா மக்கள் பார்க்கறான். சீமான் மக்களுக்காக தானே போராடுறாரு. மக்களுக்காக போராடுற ஒருத்தரை இந்த அயோக்கிய கும்பல் இப்படி ஆபாசமா சித்தரிச்சு சூரட்டி ஓட்டுறான், காரி துப்புறான், அவனே இறங்கி கிழிக்கிறான், மக்கள் காரி துப்புறான். இப்ப அதே போல ஆபாசமா சித்தரிச்சு தமிழ்நாடு முழுக்க நாம் தமிழ்ச்சி சூரட்டி ஒட்ட ஆரம்பிச்சா எவனாவது ரோட்டில் இறங்கி நடமாட முடியுமா? அந்த வேலையை ஒருபோது நாம் தமிழ் கட்சி பண்ணாது. ஆனா நாம் தமிழ் கட்சி சூரட்டி ஓட்டும், தமிழ்நாடு முழுக்க சூரட்டி ஓட்டும். திருச்சியிலிருந்து ஆரம்பிக்கிறோம். பெரியார் என்னென்ன தமிழ் சமூகத்திற்கு எதிராக பேசினாரு அதை சோரட்டியா ஓட்ட போறோம். தமிழ்ச்சனியன் ஒளியட்டும், தமிழ் காட்டு முராண்டி மொழி, வள்ளுவர் கம்பர் கபிலர் அவர்கள் முட்டாள்கள், வேளாக்காரிட்ட நீ ஆங்கிலத்துல பேசு இப்படின்னு சொன்ன இவரா பெரியார்? இவர் பெரியார் அல்ல, தமிழருக்கு சிறியார். அடிச்சு ஓட்டுவோம். பெரியார் மொழி சீர்திருத்தம் கொண்டு வந்தார் அப்படின்றால எழுத்து சீர்திருத்தம், தமிழ் சீர்திருத்தம் இல்ல, பெரியார் கொண்டு வரல. குத்தூசி குருசாமி என்கிற ஒரு பச்சை தமிழன் தான் எழுத்து சீர்திருத்தம் கொண்டு வந்தது. அதுவும் பெரியாருக்கு ஒட்டப்பட்ட ஸ்டிக்கரு. உடைப்போம். பெரியார் சமூக நீதி இடத்துல இடஒதுக்கீட்டுல எதுவும் பண்ணல. அது ஆனைமுத்து என்கிற எங்களுடைய தாத்தன், எங்களுடைய பாட்டன், ஒரு தமிழன், அவன் போராடி பெற்றுக் கொடுத்ததுதான் இடஒதுக்கீட்டுல எங்களுக்கான பங்களிப்பை ஒழிய பெரியாருக்கும் அதுக்கும் சம்பந்தமே இல்லை என்பதை உடைப்போம். குலக்கல்வி திட்டத்தை காமராஜர் தான் பள்ளிக்கூடங்களை திறந்து படிக்க வச்சாரே ஒழிய பெரியார் படிக்க வைக்கல. ஏன்னா பெரியாரே படிக்கல அப்படிங்கிறத மக்கள்கிட்ட உடைப்போம்.
சீமான் சார் மேலே அவ்வளோ ரெஸ்பெக்ட் இருக்கு. இருந்தாலும் காம வெறியும் ஐயோ, மதுரை மதுரை மதுரை. சீமான் சார் எவ்வளோ நல்லது பேசுவார். ஆஸ் ஏ பர்சனாக சொல்கிறேன், பொலிட்டிஷியனாக பேசல, அவ்வளோ நல்லது பேசியிருக்காரு அக்ரிகல்ச்சருக்கு, எஜுகேஷனுக்கு. ஏன் இப்படி பப்ளிக்ல இப்படி ஒட்டுறீங்க? கஷ்டமாக இருக்குது இதெல்லாம் பார்க்கும்போது. எல்லாரும் ரெஸ்பெக்ட் பண்ணலாம், அதுதான் என்னோட நோக்கம்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து வரலாறு எடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு வரைக்கும் பார்த்தோம்னா மொத்தமாக நாறிடும். தனித்தனி டாப்பிக்காக பெண்ணியம், சமூக நீதி, சமூக விடுதலை, மொழி, இனம், பண்பாடு, கலாச்சாரம்னு தனித்தனியாக பெரியார் என்னென்ன பண்ணியிருக்காரு, என்னென்ன பேசியிருக்காரு எல்லாத்தையும் மக்கள்கிட்ட வைப்போம், கருத்தரங்கம் போடுவோம், சூரட்டி மூலமாக துண்டறிக்கை மூலமாக மக்கள்கிட்ட கடத்துவோம். நீ ஆபாசமாக நீ பரப்பிட்டு, நீ செருப்பை கழட்டியே அடிச்சுக்கிட்டு, நீ முட்டையை வீசு, நீ காரை ஓட, நீ நீ துண்டு சூரட்டியை கொடுத்து, நீ வந்து கொடியை கொடுத்து, நீ இந்த மாதிரி கேவலப்பட்ட வேலைகளை ஈடுபடு. நாம் தமிழர் கட்சி மக்கள்கிட்ட செல்லும். பெரியாரை விமர்சிப்பது, பெரியாருடைய முகத்திரை கிழிப்பது மட்டும் நாம் தமிழர் கட்சி வேலை இல்லை. மக்கள் களத்தில் நாம் தமிழர் கட்சி நிற்க போகுது. எந்த ஈரோடு வெங்கட ராமசாமிகளோ அந்த ஈரோட்டுக்கே வரப்போகிறோம். அடுத்த வாரம் ஈரோடு தேர்தல் களத்துக்கு நிற்க போகிறோம். ஈரோடு தேர்தல் களத்தில் இந்த தமிழ் சமூகத்துக்கும் தமிழ் இனத்திற்கும் தமிழ் மொழிக்கும் தமிழ் தலைவர்களையும் தமிழ் புலவர்களையும் தமிழ் அடையாளங்களையும் இந்த திராவிட கும்பல் எப்படியெல்லாம் மடைமாற்றி மறைத்து வைத்தது என்கிற உண்மையை ஈரோட்டில் வச்சு உடைப்போம். நீ காஜியையும் கலிசடையும் பேசுவ, நாங்கள் கருத்து பேசுவோம், நாங்கள் உண்மையை பேசுவோம், அதை உறக்க பேசுவோம், உறுதியாக பேசுவோம், இறுதி வரை பேசுவோம். நாம் தமிழர் கட்சியுடைய தலைமை உறுப்பினர் சீமான் மேல வழக்கு, கார் கண்ணாடி உடைப்பு, புதுச்சேரிக்கு தப்பிச் சென்ற சீமான், தவெக அடிதடி. யாரு? செந்தில்வேலு. அவர் ஒரு வாரத்துக்கு முன்னாடியே அறிவிச்சிட்டு போயிட்டாரு கட்சி கலந்தாய்வுக்கு. பூட்டின வீட்டுக்கு முன்னாடி நின்று போராட்டம் பண்ணிவிட்டு, அதுவும் வீடு அங்கே இருக்க ஒன்றரை கிலோமீட்டருக்கு முன்னாடி காவல்துறை மறிச்சு வண்டியில் வண்டியில் ஏற்றி வச்சு பதினாறு பேர். ஈரோடு ராமசாமி கோட்டைங்கிறாங்க. ராமசாமி கோட்டையும் கிடையாது, அந்த கோட்டையில் ஓட்டையை போட்டு தான் நாங்கள் வரப்போகிறோம். அந்த கோ அந்த கோட்டையில் மூணு பேர்னு உருவம் எரிக்கிறான். மூணு பேர் மொத்தமாக இவங்க பெரியார் கும்பல் தமிழ்நாடு முழுக்க சீமான் நடமாட முடியாது, சீமான் இறங்க முடியாது. மொத்தமாக இவங்களை ஏற்றினா கூட சேரோட்டம் தாங்காது. ஒரு சேரோட்டம் தான் மொத்தமாக வருவாங்க இவங்க. ஒரு சேரோட்டில் ஏற்றுற கும்பல் தமிழ்நாடு முழுமைக்கும் முப்பத்தாறு லட்சம் வாக்குகளை பெற்று ஒரு அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக மாறி இருக்கிற நாம் தமிழர் கட்சியுடைய தலைமை உறுப்பினர் சீமான் அவர்களுக்கு எச்சரிக்கை விடுறான், நீ நடமாட முடியாதுன்னு. அந்த ஜனநாயக பாதையில் நாம் தமிழர் நிற்பதனால தான் எவன் என்ன பேசினாலும் கருத்தியலா பேசணும், தனி மனித தாக்குதல் நிகழ்த்தக்கூடாது, அரசியல் என்பது வேறு, தனி மனித நட்பு என்பது வேறு என்று தனித்தனியாக நாம் தமிழர் கட்சி பிரித்து பார்ப்பதனால் மட்டும்தான் இவ்வளவு ஏச்சி, இவ்வளவு அவதூறு, இவ்வளவு. ஏன் இவர்கள் பேசுகிற லெவலுக்கு நம்மளால இறங்கி பேச முடியாதா? இல்லை இவர்களுடைய கீழாக பேச முடியாதா? எல்லாருக்கும் கருத்து இருக்கு, எல்லாருக்கும் வாய் இருக்கு, எல்லாருக்கும் சேனல் இருக்கு, மைக் இருக்கு, ஊடகம் இருக்கு, எல்லாரும் பேசலாம். ஆனால் அந்த அந்த அரசியலை செய்ய நாம் தமிழர் கட்சி வரல.
நான் மாற்று அரசியல்னு சொல்லிட்டு இவர்கள் செய்வது போலவே நாம் தமிழ் செய்ய விரும்பல. ஒரு கருத்தை சீமான் வைக்கிறாங்க, அதுக்கான ஆதாரம் இருக்குன்றாங்க. பெரியார் இப்படி பேசினார்னு சொல்றாரு, பெரியார் இப்படி செஞ்சாருன்னு சொல்லல, பெரியார் இப்படி பேசியிருக்காரு அப்படின்னு சொல்றாரு. பெரியார் காட்டுமிராண்டி மொழின்னு சொல்றாரு, பெரியார் துலுக்க பையன்னு சொல்றாரு, இஸ்லாமியர்களும் கிறிஸ்தவர்களும் நமக்கும் கீழானவர்கள்ன்றாரு. நமக்கும் கீழானவர்கள்னா அதாவது நம்மிலும் கீழானவர்கள் கிறிஸ்தவர், இஸ்லாமியர், பார்ப்பனர், இந்த நான்கு பேரும் நம்முடைய எதிரிகள்ன்றாரு. நம்மிலும் கீழானவன் யாரு? அந்த கேள்வியை அண்ணன் சீமான் கேட்கிறாங்க. இன்னைக்கு கனிமொழி அவர்களோ, துரைமுருகன் அவர்களோ, இல்லை மரியாதைக்குரிய அண்ணன் திருமாவளவனோ, இல்லை வீரமணியோ, கீரமணியோ, கோ ராமகிருஷ்ணனோ, கொளத்தூர்மணியோ, யாராவது ஒருத்தர் சொல்லுங்க, நம்மிலும் கீழானவர்கள் இஸ்லாமியர், கிறிஸ்தவர், பார்ப்பனர், இவர்கள் நமக்கு எதிரிகள் என்று பெரியார் சொல்றாரே, ராமசாமி சொல்றாரே, அந்த நம்மிலும் கீழானவர்கள் யார்? நாயுடுக்கு கீழானவரா? திராவிடத்துக்கு கீழானவரா? தமிழருக்கு கீழானவரா? இந்தியருக்கு கீழானவரா? இந்துக்கு கீழானவரா? யார் அவரு? கிறிஸ்தவர் இஸ்லாமியரை பிரிச்சிட்டீங்க, பார்ப்பனரை தனியா பிரிச்சிட்டீங்க, இந்த நம்மிலும் கீழானவர்கள் யார்? ஒடுக்கப்பட்ட மக்கள் தானே, பட்டியல் சமூக மக்கள் தானே அவர் சொல்ல வர்றது. அதுதானா இல்லை வேற எதுவுமா? விளக்கம் கொடுங்க. இந்த கேள்வி அண்ணன் சீமான் பொது வழியில் வச்சிருக்காரு. நீங்க இதுக்கு மட்டும் ஆதாரம் இருக்கா ஆதாரம் இருக்கா அப்படின்ட்டு வரீங்க. இதுக்கு ஆதாரத்தை, இதுக்கு தான் ஆதாரம் இருக்குல்ல, அதை சொல்லுங்க. பெரியார் அப்படி செஞ்சாரா செய்யலையா சொல்லுங்க. போற போக்குல அடிச்சுக்கிட்டு இருந்தாரு, இப்போ ரெண்டா பொளந்து அடிக்க வச்சிருக்கீங்க. யார் யார் பண்ண வேலை? பூரா எறாமீசியை தான் சேரும். பொழுதுக்கு உனக்கு வந்து சோத்தை போட்டு நல்லா வயிறு நிறைய கழுத்து நிறைய சோத்தை போட்டதுக்கு என்ன வேலை பார்க்கணுமோ அந்த வேலையை பார்த்து விட்டுருச்சு. ஒழுங்காக போயிட்டு இருந்துச்சு. அவர் பாட்டில் வந்து கட்சிக்காரங்க நாலு தம்பிமார்கள் வந்து பெரியாருக்கு எதிர்த்து பேசினா கூட விடுங்கப்பா, அதை பேசாதீங்க, அது நம்ம வந்து பெரியார் நமக்கு எதிர்க்க வேண்டாம், ஆதரிக்க வேண்டாம், கடந்து போங்கன்னாரு. வருஷத்துக்கு கூட வீரவணக்கம் செலுத்திக்கிட்டு இருந்தார். அதை முடிச்சு கட்டினாங்க. அப்புறம் பெரியார் போராடினார், பெரியார் மட்டுமே போராடினார் என்பதை வந்து நான் ஏற்கலன்னு சொல்லிட்டு இருந்தார். இப்போ அதை முடிச்சு கட்டி பெரியார் எனக்கு போட்டாவும் வேண்டாம், சிலையும் வேண்டாம், பெரியார் எதுக்கிறதா என்னோட ஒரே கொள்கை. எங்க கொண்டு நிப்பாட்டி இருக்க பாரு நீ.
காதல் என்பது ஒன்றுதான். அதுல என்ன கள்ள காதல், நல்ல காதல், காதல். அப்படியானால் இது என்ன? திருமணம் கடந்த உறவு. திருமணத்திற்கு திருமணம் என்கிற அந்த ஒப்பந்தத்திற்குள் உட்பட்டவர்களுக்குள் இருக்கிற காதலும்.
மூக்கு புடப்பா இருந்தா சில நேரத்துல இப்படி எல்லாம் யோசிக்க தோணும் கொஞ்சம்.
பெரியார் இப்படி ஆபாசமா பேசல, ஆதாரம் இருக்கான்னு கேட்டது மூலமாக மொத்த ஆதாரத்தையும் கிண்டி, மொத்த ஆபாச குப்பையும் கிண்டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுக்கு அப்புறம் இதுல ஆரம்பிச்சு அவர் சாகிற காலம் வரைக்கும், அதுக்கு சாகுற அந்த இடத்துல ரொம்ப பீக்கில் பேசியிருக்காப்புல. ஒரு ஒரு இந்த அறுபத்தஞ்சு திமுக ஆட்சி வந்ததுக்கப்புறம் கண்ணாபுரம் பேச ஆரம்பிச்சிருக்காப்புல. இன்னொன்று, திமுக கட்சியை பற்றி, கருணாநிதி அவர்களை பற்றி, அண்ணாதுரையை பற்றி பெரியார் பேசியதையெல்லாம் எடுத்து பேச ஆரம்பிச்சா திமுகவுக்கும் திகாவுக்குமே மீண்டும் ஒரு சண்டை வந்துடும். அவ்வளவு ஆபாசமா பேசியிருக்காரு. வாய்க்கு வந்தபடி கண்ட மேனிக்கு என்ன எப்படித்தான் இதெல்லாம் அன்னைக்கு வந்து என்ன சொல்றது, இந்த அளவுக்கு யூடியூப் இல்லை, இந்த அளவுக்கு ஃபேஸ்புக் இல்லை, சமூக ஊடகங்கள் இல்லை, மீடியா இல்லை. அன்னைக்கு யூடியூப் ஃபேஸ்புக்னு ஒன்று இருந்திருக்கும்னா அன்றைய சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி தான் பெரியார்.
சாட்டை எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.